Hi guys, TNUSRB police test batch 2.0 இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 15 டெஸ்ட் இருக்குது. கிட்டத்தட்ட 1100 கேள்விகளுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த தேர்வுகளில் வந்து பார்த்தீங்கன்னா முழு மாதிரி தேர்வுகள் 10, தமிழ் தகுதி தேர்வுகள் 5 இடம்பெறப்போகுது. இதனுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் தான். முதலில் 7 நாட்கள் அட்மிஷன் போடுறவங்களுக்கு வந்து 4 திருப்புதல் தேர்வுகள் இலவசமாக வழங்கப்படும் சொல்லியிருந்தோம். ஸோ அந்த 4 திருப்புதல் தேர்வில் ஒரு அறிவியல் தேர்வு, ஒரு சமூக அறிவியல் தேர்வு, 2 உளவியல் ப்ளஸ் கணித தேர்வுகள் இருக்கும். ஸோ வினாத்தாள்கள் எல்லாம் உங்களுக்கு PDF முறையில் வழங்கப்பட்டுரும். ஷெடியூல் வந்து PDF வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்காக வச்சிருக்கோம். ஸோ கிளிக் பண்ணி ஷெடியூல் பார்த்துக்கோங்க. அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு ஜாயின் பண்ணணும் இருந்துச்சுன்னா டெஸ்ட் பேட்ச் ஜாயின் லிங்க்கும் கீழே தான் வச்சிருக்கோம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில். அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. எதனா உங்களுக்கு டவுட் என்னும் போது கீழே டிஸ்பிளே ஆகிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கான்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 7200400395 அல்லது 7200400399. Thank you.
Hi police, welcome to Muppadai training academy. So guys வந்து இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பின்னாடியே உங்களுக்கு நல்லா கொடுத்துருப்போம், வெளியே தமிழ்லையும் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. TNUSRB PC 2022 காவலர் தேர்வுக்கான அறிவியலில் இருக்கக்கூடிய சில சிறப்பு பெயர்கள், அதாவது கெமிஸ்ட்ரியில நம்ம பார்க்கக்கூடிய சில சிறப்பு பெயர்களை எப்படி எளிய வகையில ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் நமக்கு ஒரு கேள்வியா வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த கேள்விகள் வந்தால் நம்ம அதற்கான மதிப்பெண்களை வந்து விடாம அதை வந்து தக்க வச்சுக்கணும். அந்த மதிப்பெண்களையும் நம்ம என்ன பண்ணலாம், எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ இது மேபி நமக்கு கூற்றா கூட கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுதான் இதோட பேரா அப்படின்னு கூற்றா கேட்டு அந்த கூற்றுகள் எது சரி எது தவறுன்னு கேட்கலாம். இல்ல மேட்ச் the ஃபாலோவிங்ல இந்த பெயர்கள் வைக்கலாம். ஏன்னா இப்ப நம்மளை பொறுத்தவரையும் பொறுத்துகளையும் கேள்விகள் கேட்க ஆரம்பித்தாச்சு, கூற்றுகளையும் கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சாச்சு. அப்ப எப்படி வேணா நமக்கு கேள்வியை வந்து அவங்கள ஃபார்முலேட் பண்ண முடியும். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டு டைரக்ட் கொஸ்டினா வந்துச்சுன்னா டைரக்ட் ஆன்சர் சொல்லிட்டு விடுறேன். இல்லையா இந்த மாதிரி வரும்போது நம்ம கண்டிப்பா ஷார்ட்கட்ல ஞாபகம் வச்சுக்கிட்டா மட்டும் தான் டக்கு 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 நம்மளால மேட்ச் the ஃபாலோவிங்ல மேட்ச் பண்ண முடியும். கூற்றுகள் அது சரியா தவறான அலசி ஆராய முடியும். நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ காய்ஸ் வந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ இதுல வந்து நம்ம தெரிஞ்சுக்க போறது முக்கியமான ஒரு 10 வேதியியல் பொருட்களுடைய அறிவியல் பெயர்கள் தான். ஸோ இந்த அறிவியல் பெயர்கள்லாம் உனக்கு ஏதாவது ஒரு வகையில உனக்கு பயன்படும். ஓகேங்களா? ஸோ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட், வானவில் உலோகம் என்று அழைக்கப்படக்கூடிய இது வானவில் உலோகம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி இருக்கு. ஸோ வானவில் என்றால் எப்பொழுது தோன்றும்? மழை வரும்பொழுது தோன்றும். மழை வரும்பொழுது என்னென்னலாம் நம்மளை சுத்தி நடக்கும்? மழை வரும்போது மழை தான் சார் சுத்தி வரும். எங்க பார்த்தா மழை, பின்னாடி பார்த்தா மழை, சரி பின்னாடி திரும்பி பார்ப்போம்னு பார்த்தா அங்கேயும் மழை அப்படின்லாம் ஒரு வடிவேல் சார் காமெடி ஒன்று இருக்கும். அந்த மாதிரி தான் மழை வரும்பொழுது வானவில் தோன்றும். இது ஒரு விஷயம் நடக்கும். மழை வரும்பொழுதுதான் மின்னல் மற்றும் இடியும் தோன்றும். ஓகேவா? அப்ப வானவில் உலோகம் என்று அழைக்கப்படுவது இரிடியம். வானவில் உலோகம் என்று அழைக்கப்படுவது இரிடியம். அப்போ இடி, அந்த வார்த்தை ஞாபகம் இருக்கட்டும். அப்ப வானவில் உலோகம் என்று அழைக்கப்படுவது என்ன? இரிடியம். ஓகேவா? சோ அப்ப கேள்வி ஈஸியா மனப்பாடம் பண்ற மாதிரி இருக்கா? வானவில் உலோகம் என்று அழைக்கப்படுவது இரிடியம்.
எதிர்கால உலோகம். எதிர்கால உலோகம் என்று அழைக்கப்படுவது, எதிர்காலம்னா ஃபியூச்சர், நம்ம எதிர்காலத்தை நோக்கி போறோம். எதிர்காலத்துக்கு கண்டிப்பா அந்த காலத்துல கோயில்லாம் வந்து ராஜராஜ சோழன் அவர்கள் வந்து பெருவுடையார் கோவில்லாம் கட்டினாருன்னு சொல்லுவாங்க. அதுக்கு மேல வந்து கலசங்கள் வைப்பாங்க. அந்த கலசங்கள்ல என்ன வைப்பாங்கன்னா, இப்பெல்லாம் தண்ணி அப்படின்னு சொல்றீங்க, ஆனா அந்த கலசத்துல என்ன வைப்பாங்கன்னா தானியங்கள் வைப்பாங்க. பிற்காலத்துல வறட்சிகள் வந்து வறட்சிகள் மூலமா நாட்டில் உள்ள மக்களுடைய செல்வா இதெல்லாம் அழியும் பொழுது அந்த தானியத்தை எடுத்து ஒண்ணு விவசாயம் பண்ணி பொழைச்சிக்கலாம், இல்ல அந்த தானியத்தை சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இதுல ஒண்ணு கலசத்துல வைக்கிற தானியமா அப்படின்னு கேட்காதீங்க, அங்கெல்லாம் கலசத்துல கிட்டத்தட்ட டன் கணக்குல வைக்கிற அளவுக்குலாம் வச்சிருந்தாங்களாம். சோ அந்த மாதிரி தானியங்கள் தான் அந்த கலசங்கள்ல நிரப்பப்பட்டிருக்கும். அப்ப எதிர்காலத்துக்கு எது தேவை? நம்மளுடைய தானிய வகைகள் தேவை. அப்ப எதிர்கால உலோகம் என்று அழைக்கப்படுவது டைட்டானியம். டைட்டானியம், தானியம், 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 தானியம் அப்படின்னு வந்துருச்சு. தானியம் அப்படின்னும் போது வந்துச்சு. அப்ப எதிர்கால உலோகம் என்று அழைக்கப்படுவது டைட்டானியம். வானவில் உலோகம் என்று அழைக்கப்படுவது இரிடியம். ஓகே, நீலத்தங்கம், இது எல்லாருக்குமே தெரியும். சோ நீலத்தங்கம் என்று அழைக்கப்படுவது எதுன்னு பாத்தீங்கன்னா, கடலாண்ட போய் உட்கார்ந்தீங்கன்னா கடல் எப்படி அழகா நீல நிறத்துல காட்சி அளிக்குது. ஆனா உண்மையிலேயே கடல் தண்ணி நீல நிறத்துல இருக்கா? கொஞ்சம் முண்டு அளந்துதான் பாரு, கையில முண்டு பார்க்கும்போது அது நீல நிறத்துலயா இருக்கு? இல்ல. அப்ப கடல் தண்ணி உண்மையிலேயே நீல நிறம் கிடையாது. அது எதனுடைய விளைவாக நமக்கு அது நீல நிறமாக தோன்றுகிறதுன்னு பாத்தீங்கன்னா, சூரியனுடைய எதிரொலிப்பு தன்மையினால வானம் வந்து நீலம் நிறம். வானம் என்பதே ஒண்ணு இல்லை, அதுவே ஒரு கற்பனை தான். சூரியன்ல இருந்தா ஒளிச்சிதறல்ல இருக்கும் போது நீல நிறத்தினுடைய இது அதிகமா இருக்கிறதுனால நமக்கு நீலம் கலர்ல ஒரு பிம்பம் தோன்றுது. அதை நம்ம வானம்னு ஒண்ணு பண்றோம். அந்த வானத்தை அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்றதுனாலதான் கடல் தண்ணி நமக்கு நீளமா இருக்கிற மாதிரி தெரியுது. அப்ப நீலத்தங்கம் என்று அழைக்கப்படுவது வேறு ஒன்றும் அல்ல, தண்ணீர், தண்ணீர், தண்ணீர். ஓகேவா? தண்ணீர் தான் நீலத்தங்கம் என்று அழைக்கப்படுகிறது. அப்ப வானவில் உலோகம் இடி, இரிடியம். எதிர்கால உலோகம் டைட்டானியம், தானியம். அது எதிர்காலத்துக்கு தானியம் தேவை. நீலத்தங்கம் என்று அழைக்கப்படுவது தண்ணீர். அடுத்தது போலாமா? வேதிப்பொருட்களின் அரசன். இது நிறைய கேள்விகள்ல கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வேதிப்பொருட்களின் அரசன், வேதி கெமிக்கலுக்குலாம் இதுதான் அந்த ராஜா, ராஜா நானே தான் ராஜா அப்படின்ற மாதிரி வேதிப்பொருட்களுடைய அரசன் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சல்பியூரிக் அமிலம். சல்பியூரிக் அமிலம் H2SO4 சொல்லுவோம்ல, சல்பியூரிக் அமிலம் H2SO4. அந்த சல்பியூரிக் அமிலம் தான் எதனுடைய அரசன்? வேதிப்பொருட்களுடைய அரசன். நல்லா பாருங்க, இங்க ரிக்குன்னு இருக்கா? ரிக்கு, ரிக்கு நம்ம கிட்ட 4 வேதங்கள் இருக்கு. ரிக், சாம, அதர்வன, அந்த மாதிரி நம்ம கிட்ட 4 வேதங்கள் இருக்கு. ரிக், யஜூர், சாமம், அதர்வனம், இந்த மாதிரி 4 வேதங்கள் முக்கியமான வேதங்கள். அப்போ அதுல சல்பியூரிக் ரிக்குன்னு இருக்கு. இங்க என்ன இருக்கு? வேதி, வேதம் அப்படின்னு இருக்கு. அப்ப வேதி பொருட்களுடைய அரசன் யாரு? சல்பியூரிக் அமிலம் H2SO4. விஷப்பொருட்களின் அரசன். அப்ப வேதி பொருட்களின் அரசன் ஒருத்தர் இருக்க மாதிரி விஷப்பொருட்களின் அரசன் ஒருத்தர் இருக்கார். அது யாருன்னு பாத்தீங்கன்னா ஆர்சனிக் அமிலம். அது என்னது? ஆர்சனிக் அமிலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இதுதான் வந்து விஷப்பொருட்களுடைய அரசன் சொல்றாங்க. எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறதுனா, இந்த இடத்துல சனி அப்படின்னு இருக்கா, 6 சனி அப்படின்னு வாங்க. நமக்கு முதல்ல எத்தனை சனி? 7.5 சனின்னு தான் சொல்லுவாங்க. இங்க 6 சனி. 6 சனினா என்ன? சனி வந்து கெடுக்கவும் செய்வார் கொடுக்கவும் செய்வாருன்னு தான் சொல்லுவாங்க ஜோசிய அடிப்படையில. சோ சனி எவ்வளவுக்கு எவ்வளவு கெடுக்கிறாரோ அவ்வளவுக்கு எவ்வளவு கொடுப்பார். நல்லதும் செய்வார் கெட்டதும் செய்வார். அவர் ஒரு பாவ கிரகம் தான். அந்த மாதிரி வந்து சனின்னும் போது நம்ம கெட்டதாவே பார்த்துட்டோம். அப்ப விஷம்னாலும் என்ன? கெட்டது. அப்ப விஷப்பொருட்களின் அரசன் யாரு? ஆறு சனி. 7.5 சனி இல்ல, ஆர்சனிக்கம், ஆர்சனிக் அமிலம். அப்போ வேதிப்பொருட்களின் அரசன் H2SO4 sulphuric அமிலம், விஷப்பொருட்களின் அரசன் ஆர்சனிக் அமிலம். அடுத்தது பிலாசபர் உல் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பிலாசபர் உல் இது என்னன்னு பாத்தீங்கன்னா ஜிங்க் ஆக்சைடு. என்னது? Zinc oxide. ஓகேவா? இது என்னது? பிலாசபர் உல். பிலாசபர் இது இருக்குல்ல, இது பார்த்தா இங்கிலீஷ் பேர் மாதிரி இருக்கு. பிலாசபர், பிலாசபர்னு சொல்லுவாங்க. நம்ம எப்படி எழுதுறது? இங்கிலீஷ்ல எழுதுறதா இருந்தா பிலாசபர்னு இருக்கும். ஒரிஜினல் ஸ்பெல்லிங் அது கிடையாது. நான் சொல்றேன், பிலாசபர்ன்றத பிலாசபர்னு எழுதலாம். இந்த பிலாசபருடைய அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா தத்துவ ஞானி. கொடி உள்ள போயிடுச்சுன்னா போதும்பா, தத்துவமா பேசி சாவடிப்பாங்க. காதல் வந்துச்சுன்னா போதும்பா, தத்துவமா பேசி சாவடிப்பாங்க. அந்த மாதிரி பிலாசபர்னாலே தத்துவமா பேசுவாங்க. அது எப்படி இருக்குமா? ஆக்சா பிளேடு மாதிரி போட்டு அரைப்பாங்களா, ஜிங் ஜிங்கு ஜிங்குன்னு ஆக்ஷா பிளேடு மாதிரி போட்டு அரைப்பான். தத்துவம் பேசி தத்துவம் பேசி அரைப்பான். ஆக்ஷா பிளேடு மாதிரி ஜிங்கு ஜிங்குன்னு அரைப்பான். அப்ப ஜிங்க் ஆக்சைடு எது? பிலாசபர் ஹூல் அப்படின்றது. வெள்ளைத்தார், இது ரொம்ப முக்கியமா. வெள்ளைத்தார், வெள்ளைத்தார் என்று அழைக்கப்படுவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நாப்தலீன். என்னது? நாப்தலின். நாப்தலின் தான் எது அழைக்கப்படுது? வெள்ளைத்தார் ரொம்ப முக்கியம். இதை வந்து வேறு சில பெயர்கள் கொண்டு கூட அழைக்கிறாங்க. கனித்தார் அந்த மாதிரி நிறைய இருக்கு. ஆனா வெள்ளைத்தார் தான் நமக்கு மேக்சிமம் அறிவியல் பெயரா கேட்பாங்க. அப்ப வெள்ளைத்தார் என்று அழைக்கப்படுவது எது? நாப்தலின். ஓகேவா? சோ நாப்தலினுடைய அறிவியல் பெயர் வெள்ளைத்தார், வெள்ளை. ஓகேவா? நானா நாக்கு. அந்த நாக்குல இருந்து வெள்ளை மனசு உடையவங்களுக்கு தான் நாக்குல இருந்து அழகான இன்சுல், அதாவது வந்து நல்ல நல்ல வார்த்தைகள் வரும். அப்ப வெள்ளை மனது உடையவர்களுக்கு நாவில் இருந்து என்ன வரும்? நல்ல நல்ல வார்த்தை வரும். அப்ப வெள்ளை தார் நாப்தலின். சோ இது வரையும் பார்த்துட்டோம். அப்ப பிலாசபர் ரூல், பிலாசபர்னா தத்துவம், தத்துவம் ஆக்சா பிளேடு மாதிரி ஒரு ஜிங்கு ஜிங்குன்னு அறக்குறாங்க. சோ ஜிங்க் ஆக்சைடு. அடுத்தது வெள்ளை தார் அப்படின்னாங்கன்னா நாப்தலின். வெள்ளை மனசு உடையவங்களுக்கு தான் நாக்குல நல்ல வார்த்தை வரும். அடுத்தது இன்னும் மூணே மூணு தான் முடிச்சிடலாமா? சிரிப்பு வாயு எல்லாருக்குமே தெரியும், ஈஸி. நிறைய படங்கள்ல கூட பார்த்திருப்பாங்க. பைரவா படத்துல கீர்த்தி சுரேஷ் அப்படியே வந்து அந்த சிரிப்பு வாயு இது வந்து மூந்து பார்த்தா அது வந்து என்ன, அவங்க சிரிச்சுட்டே இருப்பாங்க. இருமுகன் படத்துல விக்ரம் சார் பண்ணுவாரு. நிறைய இருக்கு. ஸோ அதனுடைய பேர் எல்லாருக்குமே தெரியும். என்ன? நைட்ரஸ் oxide. Nitrous oxide. அதுக்கு என்ன கெமிக்கல் நேம் பாத்தீங்கன்னா N2O. நாளைக்கு இது கூட கேட்கலாம், சிரிப்பு வாயு என்று அழைக்கப்படுவது எப்படின்னு சொல்லிட்டு கெமிக்கல் நேம் கேட்டாங்கன்னா, கெமிக்கல் ஃபார்முலா கேட்டாங்கன்னா N2O. அப்ப சிரிப்பு வாயு என்று அழைக்கப்படுவது எது? Nitrous oxide. So சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸ்ட்ரெஸ் ஆனா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஸ்ட்ரெஸ் நான் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம், ஸ்ட்ரெஸ்ல ரொம்ப கவலையா இருக்கேன், ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா கொஞ்சமாவது ஆதித்யா சேனல் அந்த மாதிரி சிரிப்புலாம் அதெல்லாம் பார்த்தா தான் கொஞ்சம் சிரிச்சாதான் வந்து நமக்கு ஸ்ட்ரெஸ் என்ன ஆகும், கம்மியாகும். அப்ப நைட்ரஸ் நைட்ல ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருந்துச்சுன்னா என்ன பார்க்கணும், சிரிக்கணும். எனக்கு மாதிரி சிரிப்பு இல்லைன்னா ஆதித்யா அந்த மாதிரி எதனா காமெடி சேனல்ஸ் பார்த்து கொஞ்சம் என்ன பண்ணணும், கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஓகேவா? நைட்ல ஸ்ட்ரெஸ் ஆச்சுன்னா பாருங்க, ஓகேவா, சிரிங்க கொஞ்சம் அப்படின்னு சொல்றாங்க. அதிவேக வெள்ளி, சிறிய வெள்ளி ரெண்டு இருக்கு. அதிவேக வெள்ளி என்னன்னா பாதரசம். என்னது? ரசம், சாம்பார், மோர், அந்த இதுல பாதரசம். இதுக்கு என்ன chemical name formula? Hg symbol. Chemical symbol வந்து பாதரசத்துக்கு Hg. அது மட்டும் இல்லாம உலோகமாக உள்ள ஒரே திரவமாக உள்ள ஒரே உலோகம் எது? பாதரசம் தான். இதை ஏன் அதிவேக வெள்ளி அப்படின்னு சொல்றாங்க? ஓகேவா? பாதரசத்தினுடைய பெயர் தான் என்ன? அதிவேக வெள்ளின்னு சொல்லுவாங்க. எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இலையில சாம்பார் ஊத்துனா நல்லா பேசிடலாம், ஆனா ரசம் ஊத்துனா அதிவேகமா இலையில இருந்து வெளியே போயிடும். ஐயோ ரசம் பார்த்து ஊத்துங்க பார்த்து ஊத்துங்க, இலையை மடிப்போம், இது பண்ணுவோம், எல்லாமே பண்ணுவோம். அப்ப அதிவேகமா ரசம் தான் என்ன ஆயிடுது, வெளியே போயிடுது. அப்ப அதிவேக வெள்ளின்றது என்ன? பாத ரசம். சிறிய வெள்ளின்னு எதை சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா பிளாட்டினம். சிறிய வெள்ளின்னு எதை சொல்லுவாங்க? பிளாட்டினம். பிளாட்டினம் ஏன் சொன்னா இருக்கிறதுலே மூன்று விதமான ஆபரணங்கள்ல நகைகள்ல செய்வாங்க. ஒண்ணு வந்து வெள்ளி, தங்கம், பிளாட்டினம். பிளாட்டினம் தான் தங்கத்தை விடையும் விலை அதிகம், பார்க்கறதுக்கு அப்படியே வெள்ளி மாதிரியே தான் இருக்கும். பிளாட்டினம் வெள்ளி கலர்லேயே தான் இருக்கும். ஆனா வெள்ளி தான் அதிகமா சேல் ஆகும், பிளாட்டினம் அதிகமா சேல் ஆகுமானா ஆகாது. ஏன்னா பிளாட்டினத்தினுடைய விலை அதிகம், ஏன்னா தங்கத்தை விடையும் மேன்மையானது. அப்ப வெள்ளி மாதிரியே இருக்கக்கூடிய பிளாட்டினம் தங்கத்தை விட விலை அதிகமா இருக்கிறதுனால கம்மியா தான் சேல் ஆகுது. அப்ப சிறிய அளவுல தான் சேல் ஆகுது. அப்ப சிறிய வெள்ளி வெள்ளி மாதிரியே தான் இருக்கும், ஆனா ரொம்ப சிறிய அளவுல தான் சேல் ஆகும். அதனால அது என்னது? பிளாட்டினம். அப்ப இருக்கிறது எல்லாமே ஞாபகம் இருக்கா? சோ ஒரு முறை ரிவிஷன் பண்ணிடலாமா? பத்துமே ஞாபகம் இருக்கும். சோ வானவில் உலோகம் இடி இடிக்கும், வானவில் வந்தால் இடி இடிக்கும். சோ இரிடியம். அடுத்தது எதிர்கால உலோகம் டைட்டானியம். எதிர்காலத்துக்கு தேவை தானியங்கள். நீலத்தங்கம் என்று அழைக்கப்படுவது தண்ணீர். அடுத்தது வேதிப்பொருட்களின் அரசன், வேதங்கள்ல ஒண்ணு ரிக்வேதம், சோ சல்பியூரிக் அமிலம். அடுத்தது விஷப்பொருட்களின் அரசன் என்று அழைக்கப்படுவது வந்து பாத்தீங்கன்னா விஷம்னாலே சனி, ஆர்சனிக் அமிலம். அடுத்தது பிலாசபர் ஹூல், பிலாசபர்னா தத்துவ ஞானி, ஜிங்க் ஆக்சைடு, ஆக்சைடு அறக்காத. வெள்ளைத்தார், வெள்ளைனாலே நாப்தலின், வெள்ளை மனசு நாக்கு நல்லது வார்த்தை வரும் நாப்தலின். அடுத்தது சிரிப்பு வாயு, நைட்ல ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தா சிரிக்கணும், ஸோ நைட்ரஸ் ஆக்சைடு. ஸோ அதிவேக வெள்ளி, அதிவேகமா பாதரசம், ரசம் தான் வெளியே போகும், ஸோ பாதரசம். சிறிய வெள்ளி பிளாட்டினம். ஓகேவா? இன்னைக்கான இந்த செஷன்ல அறிவியல் பெயர்கள் சில பேருக்கு தெரிஞ்சிருப்பீங்க கெமிஸ்ட்ரியில. ஸோ ஈஸியா இருந்திருக்கும் நான் நம்புறேன். இந்த மாதிரியே உங்களுக்கு அடுத்தடுத்த ஷார்ட்கட்டோட நான் வந்து மீட் பண்றேன். ஓகேங்களா? Until bye, thank you.